ஆவணம் திமுக அரசின் பொய் முதலீடுகள், அதாவது தொழில் முதலீடுகள் பதிலாக பொய் முதலீடுகள் என்ற ஒரு ஆவணம் இன்று வெளியிட்டிருக்கின்றோம். இதை நீங்கள் எல்லோரும் படிக்க வேண்டும், படித்து தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது ஒரு மாநிலம் வளர வேண்டும் என்றால் அதில் தொழில் வளர்ச்சி வேண்டும், வேளாண் வளர்ச்சி வேண்டும். தொழில் வளர்ச்சியிலே அதில் உற்பத்தி, சேவை, இந்த ரெண்டு வகையான வளர்ச்சி இருக்க வேண்டும். தமிழ்நாட்டிலே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து சமீப காலத்தில் வரை சொல்லி வருகின்ற ஒரு பொய்யான செய்தி, தமிழ்நாட்டில் இதுவரை பதினோரு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு தொழில் முதலீடு நடைபெற்று இருக்கிறது, நடந்திருக்கிறது. அதன் வாயிலாக முப்பத்தி நாலு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லுகின்ற முதலமைச்சர் அவர்கள், தொழில்துறை அமைச்சர் அவர்கள், நிதி அமைச்சர் அவர்கள், இந்த மூன்று பேரும் தொடர்ந்து இந்த பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லி வருகிறார்கள். இது பொய் என்று இந்த ஆவணம் மூலமாக நாங்கள் இன்று நிரூபித்திருக்கின்றோம். அதில் இந்த தொழில் முதலீடுகளுடைய நிலை என்ன என்பது குறித்து தமிழக அரசு வெளிப்படையாக எதையும் தெரிவிக்க மறுக்கிறது. இது சம்பந்தமாக நான் பல முறை கேட்டிருக்கின்றேன் முதலமைச்சர் அவர்களையும், தொழில் அமைச்சர்களையும், தொழில்துறை அமைச்சர்களையும், நிதி அமைச்சர்களையும், வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கள். நீங்க சொல்றீங்கல்ல பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடின்னு சொல்றீங்க, அதுல நீங்க வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கள் என்று பல முறை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். ஆனால் இதே முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எதிர்கட்சி தலைவராக இருந்த நேரத்தில் அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியிடம் இதே கேள்வியை தான் கேட்டார். நீங்க தொழில் முதலீடு இவ்வளவு வந்திருக்குன்னு சொல்றீங்களே, நீங்க வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கள் என்று பல முறை வலியுறுத்தினார் முதலமைச்சர் அன்றைய எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள். இன்றைக்கு இந்த கேள்வி நாங்க முதலமைச்சரிடம் கேட்டா முதலமைச்சர் சொல்ற பதில், இதற்கு மரபு கிடையாது, தொழில் முதலீட்டு எவ்வளவு என்று வெள்ளை அறிக்கை வெளியிடுவதற்கு மரபு கிடையாது, பழக்கம் கிடையாது, வழக்கம் கிடையாதுன்னு ஒரு பொய்யை சொல்கின்ற முதலமைச்சர் எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? அதாவது ஒட்டுமொத்த முதலீடுகளில் எழுபத்தி ஏழு விழுக்காடும் அவங்க சொல்ற பொய். தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த முதலீடுகளில், அதாவது புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் எழுபத்தி எட்டு விழுக்காடும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கையெழுத்திடப்பட்ட அறுநூத்தி முப்பத்தி ஒன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், புரிந்து